வவுனியா நெடுங்கேணி பகுதி ஊஞ்சால்கட்டியை பிறப்பிடமாகவும் வவுனியா சாஸ்திரி கூளாங்குளத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பேரம்பலம் கந்தசாமி அவர்கள் 3-7-2024 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற பேரம்பலம் பூரணம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சிவனடியார் பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரதிதேவி அவர்களின் ஆருயிர் கணவரும், சுகிதா, செந்தூரன், செந்திலன், காலம் சென்ற மயூரன் மற்றும் அமிர்தினி துர்கா ஆகியோரது அன்பு தந்தையும், ஜெயசீலன், டினோஜா, கலைவாணி, அமுதன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், கார்த்திகேயன், நிலவன், கனிஷ்கா, அனுஜ், நிலக்ஷன், டன்னியஸ்ரீ ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான கனகம்மா, கனகையா, நல்லம்மா மற்றும் நவமணி, சிங்கராஜா ராஜா, சோமசுந்தரம் விக்னம், அமிர்தலிங்கம் ஐயா, சிவானந்தராஜ், KP Siva ஆகியோரது அன்பு சகோதரரும், வல்லவான் தேவி, காலம் சென்றவர்களான குகநேசபாலன், பரிமளாதேவி மற்றும் சரோஜினி தேவி, சந்திராதேவி, சிவபாலன், விமலாதேவி, உதயபாலன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற சிவசிதம்பரம் மற்றும் ராஜலட்சுமி ஈஸ்வரி, உதயலட்சுமி செந்துரு, சரோஜினி தேவி கிழி, புஷ்பலதா லதா ஆகியோரது அன்பு மைத்துனரும், காலம் சென்ற திரவியம் தெய்வேந்திர பிள்ளை ஆகியோரது அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான குலசிங்கம், தியாகராஜா மற்றும் அமுதலிங்கம், சிவசேகரம், சிவா ஆகியோரின் அன்பு சகலனும், கமலாதேவி, வசந்தி, ஜமுனா ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.